ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, மகிழ்ச்சி. theipirai panjami எப்போ வருதுன்னா இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று முழுவதுமாக theipirai panjami. நம்முடைய ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயிலில் வந்து மாலை ஐந்து மணிக்கு ஹோமம், அதனைத் தொடர்ந்து அபிஷேகம் மற்றும் தீபாரணை, அன்னதானம், எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்கப்படுகிறது. இதில் எல்லோரும் கலந்து கொண்டு ஸ்ரீ தென்முக வாராகியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெறணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அதே போல் கோயிலில் நடக்கக்கூடிய இந்த பூஜைக்கு உங்களால் முடிந்த உதவிகள் ஏதாவது நீங்கள் செய்யணும் செய்யலாம். உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணணும்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம், அதாவது ஃபோன் மூலமாக பண்ணலாம். அதே போல் கோயில் அன்னதானத்திற்கு உதவி பண்ணணும், இல்லை கோயில் பூஜைக்கு பொருட்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா பொருளாவோ பணமாவோ கொடுக்கலாம். அப்படி அதை பற்றி விவரங்கள் தேவைப்பட்டது அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.